ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் குபேர பானை, குபேர குஞ்சம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கோமாதா, அந்த கோமாதா சிலை வச்சேன் இல்லைங்களா, இந்த மூணுமே நான் ரெடி பண்ணி நடு வீட்டில் வைக்க சொல்ல கொஞ்சம் அதாவது லாங் வீடியோவாக போடாமல் ஷார்ட் வீடியோவாக போட்டோம் இல்லைங்களா. அதில் வந்து கொஞ்சம் லாஸ்ட்டில் வந்து எண்டில் உங்களுக்கு எல்லாமே புரியல, அதாவது ரொம்ப மொட்டையாக முடிஞ்சிச்சு. எங்கள் அக்கா எங்களுக்கு கொஞ்சம் தெளிவாகவும் விளக்கமாகவும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க இல்லைங்களா. இன்றைக்கி நான் இந்த எல்லா வீடியோவையும் ஜாயின் பண்ணி உங்களுக்கு லாங் வீடியோவாக எடிட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கீழவே நான் இந்த லிங்க் கொடுத்துருவேன். அதாவது என்னோட சேனல் நேம் கீழவே உங்களுக்கு இந்த லிங்க் வந்துடும், ஷார்ட்ஸில் வரும் பாருங்கள். அதை நீங்கள் டச் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக சேனல் உள்ள போயிடும், உங்களுக்கு இந்த வீடியோ வந்துடும். கண்டிப்பாக பார்த்துட்டு இதை நீங்கள் ஃபுல்லாக அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ தாங்க கொடுக்குறேன். நிறைய பேர் நான் ரொம்ப முன்னாடியே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஒரு சில பயந்தாங்க, அக்கா இது பண்ணலாமா போகலாமா, நிறைய கமெண்ட் வந்துங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உள்ளே போய் பாருங்கள், நான் இதெல்லாம் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த வீடியோ உள்ளே போய் பாருங்கள், பண்ணலாமா. அப்புறம் வெற்றிய தீபம் அதை கூட நிறைய கேட்டாங்க, நிறைய பேர் கேட்டாங்க, இது எல்லாரும் போடணுமாக்கா, இது எதுக்காக போடணும், அதெல்லாம் கூட கேட்டிருந்தீங்க நிறைய பேர். நான் வெற்றி தீபம் உங்களுக்கு லாங் வீடியோ தனியாக உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். நான் ஷார்ட்ஸில் தான் கொடுத்துருந்தேன் உங்களுக்கு. கண்டிப்பாக லாங் வீடியோ உங்களுக்கு கொடுப்பேன். அதில் விலாவரியாக எல்லாமே உங்களுக்கு விளக்கமாக நான் சொல்லி கொடுக்குறேன். அதே போல் குபேர கொஞ்சமும் நிறைய பேர் அக்கா இது எங்கள் வீட்டில் வைக்கக்கூடாது, பழக்கம் இல்லைலாம் சொல்கிறீங்க. இது பழக்கம் அப்படிலாம் இல்லைங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா உங்களோட குடும்ப ஜோதிடர் இருப்பார் இல்லைங்களா, அவங்க கிட்ட கூட நீங்கள் கேட்டுக்கலாம். கேட்டுட்டு கண்டிப்பாக வைங்க. நான் வந்து பயந்தேன் தான், உங்களை மாதிரி நானும் பயந்தேன், வைக்கலாமா வேணாமான்ட்டு. நான் கிட்டத்தட்ட வச்சு 2 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா தாங்க இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லாவே இருக்கேன். நிறைய மாற்றங்கள் நடந்தது எனக்கு, நிறைய விஷயங்கள் நல்லாவே நடந்தது. ஒரு சிலர் நிறைய சொன்னாங்க, ஆஹா இதெல்லாம் திடீர்னு வைக்கிற என்ன ஆகுமோன்ட்டு. ஆனால் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, நிறைய மாற்றங்கள் நடந்தது எனக்கு. இன்னும் சொல்ல போனால் இது வச்ச பிறகு நாங்கள் நல்லா தான் இருக்கோம், நல்லாவே இருக்கும், நல்லா இருக்கும், நல்லாவே இருக்கும், சூப்பராகவே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம நேரம் நல்லா இருந்தால் இன்னுமே நல்லா தான் இருப்போம் நம்ம. இது வந்து கெட்ட விஷயம் கிடையாது, நம்ம சாமி தெய்வத்துக்கு தான் நம்ம பண்ணுறோம், அதனால் ரொம்பவே நல்லது தான். அதே போல் கோமாதாவோட சிலை வைக்கிறது வைக்கலாமா அக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் மகாலட்சுமி அம்மா வீட்டில் வச்சு சாமி கும்பிட்றீங்க தானே, மகாலட்சுமி அம்மாவே கோமாதா அம்மாவோட பின்னாடி தான் இருக்காங்க. அப்போ அவங்கள வைக்கிறதுல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு பயம்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் அது கூட கேட்குறீங்க. என்ன ஒன்றுனா நீங்கள் கொஞ்சம் பெரிய சிலையாக வாங்கினா அபிஷேகம் பண்ணணும், முறைப்படி அபிஷேகம் வீட்டில் நீங்கள் பண்ணணும். வேலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணுறோம் இல்லையா, அப்போ நீங்கள் கூடவே இவங்களையும் வச்சு அபிஷேகம் பண்ணணும். ஒரு சில அபிஷேகம் பண்ண மாட்டீங்க, அபிஷேகம் பண்ணலைன்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வெறும் பன்னீரோ இல்லை பாலோ ஏதாச்சும் ஒரு பொருளை வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணால் கூட போதும். அப்படி இல்லைன்னா ரொம்ப குட்டியான சிலை, நம்ம கெட்ட விரலை விட குட்டியான சிலையாக வாங்கி வச்சு கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வச்சு கும்பிட்றது ரொம்ப நல்லது தாங்க. கண்டிப்பாக நான் வச்சிருக்கேன், வீடியோ லாங் வீடியோ போட்டிருக்கேன், கீழவே வரும், என்னோட சேனல் நேமுக்கு கீழவே வரும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரையும் பண்ணுங்கள், பண்ண பிறகு உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். அது நடந்த பிறகு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு வேறு லாங் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக எடிட் பண்ணி ஜாயின் பண்ணி விடுறேன். நான் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மறக்காம இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you.